Hi நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கோட்டயம் ஸ்டைலில் நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சிட்டோம். இப்போ அடுப்பு நல்லா பிடிக்கிட்டு இப்போ அடுப்பில் ஒரு மண் பானையை வச்சிடலாம். மண் சட்டி கொஞ்சம் சூடாக விட்டு நல்லா சூடாகிட்டு இப்போ சட்டியில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தக்காளி நாலு கிலோ நூறுரூவாயாம். எங்கள் அத்தை வீட்டிலலாம் தேங்காய் எண்ணெய் தான் சேர்ப்பாங்க. நான் தேங்காய் எண்ணெய் இல்லாததுனால ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேருங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாகிட்டு இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கி விட்ருவோம். சின்ன வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு நான் கொஞ்சம் இஞ்சியை இப்படி சீவி வச்சுருக்கேன், இதே இதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு பூண்டு எப்படின்னா நச்சு வச்சுட்டு வெட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக காஷ்மீர் வத்தல் தூளியும் சேர்த்துக்கலாம் கலருக்காக. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்க்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி வெட்டி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. தக்காளி நல்லா வெந்து வரட்டு. இப்போ நம்ம ஒரு மூணு பச்சை மிளகா இப்படி கீறி வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துப்போம். பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம புளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி எல்லாமே வத்தி வரட்டு. கொஞ்சம் புளி பச்சை மசாலாவில் உள்ள பச்சை வாடை எல்லாமே கொஞ்சம் போகட்டு, லைட்டாக வத்தி வரட்டு. இப்போது நல்லா கொதிச்சு இப்போ கொஞ்சம் புளி தண்ணியில் உள்ள இதெல்லாம் வற்றி மசாலாவுடைய பச்சை வாடை புளியோடைய பச்சை வாடை எல்லாமே கொஞ்சம் நல்லா குறைஞ்சி வந்துட்டு இப்போ எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு. இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் இப்போ தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் மீன் போடுறதுக்காக. நான் அன்னைக்கு குழம்பு கொஞ்சம் கட்டியாக தான் வைக்க போகிறேன், அதனால தான் தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரமெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, போதும். நான் கொஞ்சம் பண்ணா மீன் எடுத்து வச்சு நல்லா க்ளீன் பண்ணி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மீனை அதில் குழம்புல சேர்த்துடலாம். வாங்க, இப்போ மீனை சேர்த்துடலாம் குழம்புல. மெதுவாக மீனில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி இப்படி லைட்டாக அப்படி கிண்டி விட்டுக்கலாம். எங்கள் அத்தை வீட்டில் இதே மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. மீன் குழம்பு கோட்டையம் ஸ்டைலில் உள்ளது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன்லாம் நல்லா வெந்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். லைட்டாக கழுவிட்டு வந்துடுறேன். இந்த கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். அத்தை வீட்டு ஸ்டைலில் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சாச்சு. எங்கள் அத்தை வீட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சாச்சு. இது கோட்டையம் ஸ்டைல் மீன் குழம்பு. அதனால இன்றைக்கி சாதா ஆயிலே நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இனி நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ குழம்ப எடுத்துடலாம். மீன் எடுத்து வச்சுப்போம். குழம்பு ஊற்றிக்கலாம். சகனை தட்டாத,
அப்ப மண்ணு உண்டுமா?
ஆ மண் விழுந்துடும்.
பூச்சி உண்டா? தட்டனா சிக்கனு.
ம் தட்டா தட்டாத சும்மாரி.
அத்தா தட்டல. அத்தா காஞ்ச மண்ணு.
ம்
அத்தா அத்தா இப்படி காய்ச்சிட்டுருந்தா. இப்படி காய்ச்சிட்டுருந்தா.
ம் அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அம்மா எனக்கு மீன் வேணும்.
தாரம்மா.
ஊ, ஊ,
ம் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா டே இதாக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் உரப்பு இருக்குது. அந்த குழம்பு கொஞ்சம் உரப்பு இருக்கும். பாப்பா சாப்பிட்றாளா பார்ப்போம். எப்படிமா இருக்குது? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கான். பாப்பாக்கே நல்லா இருக்கான். நம்மளுடைய கோட்டையம் ஸ்டைலு மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு நான் மீன் வறுத்து வேற வச்சுருக்கேன். அதையும் சேர்த்தியில் சாப்பிட்ருவோம். ம் நல்லா இருக்குது. என்னம்மா பாப்பாக்கே மீன் வேணுமா? பாப்பாக்கே மீன் டேஸ்ட் பிடிச்சிட்டு டேஸ்ட்டு பிடிச்சிட்டான். சாப்பிடுமா? பாப்பாக்கே டேஸ்ட்டு பிடிச்சிட்டான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.